ஹலோ வணக்கம் மக்களே. லைவ் எனக்கு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. லைவ் போடுறதுனால முடியல. உடம்பு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. வலி செம்ம வலி. இந்த ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி மாத்திரை போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தெம்பா இருந்துச்சு, வலி இல்லாமல் இருந்தது. வேலை செஞ்சுட்டு வலி, உடம்பு வலி செம வலி, சொல்லவே முடியலைங்க. அப்போ அந்த வலி வர்றப்ப எனக்கு எந்த ஒரு ஞாபகமுமே மைண்ட்ல நிற்க மாட்டேங்குது. இந்த வலி மட்டும்தான் பார்த்து நம்ம துணியை எப்படி புழிஞ்சு எடுப்போம் ஆறுறதுக்காக, அந்த மாதிரி உடம்ப போட்டு செவுத்துல காலை வச்சு அங்க வச்சு இங்க வச்சு உருண்டு கீழே புரண்டு ஃப்ரிட்ஜ் மேல தூக்கி அங்க அந்த ரூம்ல போய் ஃபேனை போட்டு ஃப்ரிட்ஜ் மேல தூக்கி காலை வச்சு செவுத்து மேல தூக்கி நட்டமா வச்சு அந்த கையை காலில் போட்டு இழுத்து வலி என்னால் தாங்க முடியாம அந்த வலிக்காம இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டம். லைஃப்ல இவ்வளோ ஒரு பயங்கரமான பெயின் வந்து ஆளை கொல்லும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு இந்த சுகர் வந்தனால மட்டும்தான் தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமா இருந்துச்சு. ரொம்ப அந்த மனசுல எப்ப கவலை வருதோ உடம்பு ரீதியா ரொம்ப ப்ராப்ளம் வரும் யாருக்கா இருந்தாலும். அந்த மனசுல கவலை இல்லாம இருந்தா மட்டும்தான் இதா இருக்கும். Because psychology tablet போட்டுமே எனக்கு இந்த அளவுக்கு இருக்கு மன உளைச்சல். இந்த யூடியூப்ல வந்துதாங்க ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு எனக்கு. நான் வீட்டுல யாரும் பேசுறதுலயே சொல்லி யூடியூப் வந்தா அதுல எல்லாம் சண்டை சச்சரவு இல்லாததெல்லாம் பண்ணி காசு போய் என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. எனக்கு மானிட்டேஷன் பண்ணாலும் எனக்கு மானிட்டேஷன் பண்ண மாட்டோம். என்னடா கம்முன்னு இருப்போ, அதுகிட்ட பேசலைங்களாமா இங்க பேசிட்டு இருந்தாங்க. சரிடா அப்படி அது அது சொல்ல அது பாக்குது. இந்த காசும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாங்க யூடியூப்ல. என்னால குட்டியில ரொம்ப செம வலி வலிக்குது அப்பா. யாருக்குமே இந்த மாதிரி வலிலாம் வரக்கூடாதுங்க, தாங்க முடியல. இந்த வலிங்கிறது வந்து அந்த நேரத்துல இப்ப லைட்டா வருது. ஒரு உட்காந்து ஒரு 2 கோலம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், 2 கோலம் போட்டுருவேன். ஆனா அது பெரிய இதுல உட்காந்து போடுறதா ஈஸியா தான் எனக்கு வந்து சர்வ சாதாரணமா போட்டுருவேன். எனக்கு வந்து ரொம்ப அதுல கஷ்டமானது அப்படின்னு சொல்ல தெரியாது. எனக்கு கோலம் நல்லா வர்றதுனால டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சுடுவேன், ரொம்ப நேரம்லாம் இருக்காது. ஆனா அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்தா டயர்டா இருக்கும் கொஞ்சம். சரி படுக்கலாமான்னு படுத்தா உடம்பு வலி ஸ்டார்ட் ஆயிருது. ஐயோ இன்னைக்கு காலையில இருந்து 2 டைம் ரொம்ப வலி அனுபவிச்சுட்டுங்க, பொறுக்கவே முடியல. யாருக்கு சொல்ல முடியும்? எங்க பொண்ணு ஃபோன் பண்ணி சொன்னா என்ன சொல்றேன், சென்னை வந்து சென்னை வந்துருக்காங்க, வீடு பார்த்து வந்துடணும். என்ன பண்றதுன்னா ஒன்றும் தெரியல. உள்ள வீட்டுக்கு போறதுக்கு கூட முடியாம உட்காந்துக்கிறதுங்க இப்ப. அதுக்கு கூட போக முடியல. டெம்பிள்ல எனக்கு பயமா இருக்கு. டெம்பிள்ல ரெண்டாவது அந்த பூனை குட்டிங்க இன்னைக்கு ரொம்ப ப்ராப்ளத்துல உண்டாக்கி கொடுக்குது. முடியல ரொம்ப. ஒரே ஒரு பாயிண்ட் வலி, உடம்புல வலி மட்டும்தான் இருக்குது, எனர்ஜி இல்லாம போயிடுச்சு. ரொம்ப வலுக்கட்டாயமா அதை இதை பண்ணி மாத்திரை போட்டு அதை போட்டு இதை போட்டு என்னென்னலாம் பண்ணுனா மட்டும்தான் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு கொஞ்சம் இருக்கும். அது பயங்கர பக்காவா அந்த டெக்னிக்கலா இருக்கணும். அதுக்கு மேல முடிய மாட்டேங்கிறதுனால ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுறேன். ஏன் கடவுள் இப்படி ஒரு கூட்டத்தில் கொடுத்தாருன்னு தெரியல. ரொம்ப அவஸ்தைப்படுறேன். கர்மான்னு சொல்லுவாங்களா, அந்த கர்மா வேணா அனுபவிக்கிறேன் நல்லா. அவ்வளோ வலி வலிக்குது, உடம்பு ஃபுல்லா வலி, கண்ணுக்கு இது எல்லாம் பயங்கரம். அப்படியே தூங்கிட்டே கிடக்குறாங்க அந்த வலிக்கு தாங்க முடியாம.